ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் தெக்கோவா ஊர் மேய்பருக்குள் இருந்த ஆமோஸ் யூதாவின் ராஜாவாகிய உசியாவின் நாட்களிலும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாசுடைய குமாரனாகிய கெருபயாமின் நாட்களிலும் பூமி அதிர்ச்சி உண்டாக இரண்டு வருஷத்துக்கு முன்னே இஸ்ரவேலை குறித்து தரிசனம் கண்டு சொன்ன வார்த்தைகள் கர்த்தர் சியோனிலிருந்து கெர்ஜித்து ேமிலிருந்து சத்தமிடுவார் அதனால் மேய்ப்பரின் தாபரங்கள் துக்கம் கொண்டாடும் கர்மேலின் கொடுமுடியும் காய்ந்து போகும் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் தமஸ்குவினுடைய மூன்று பாதகங்களும் நிமித்தமும் நாலு பாதகங்கள நிமித்தமும் நான் அதன் ஆக்கினையை திருப்பமாட்டேன் அவர்கள் கீழயாத்தை இருப்பு கருவிகளினால் போரடித்தார்களே ஆசகேலின் வீட்டிலே தீ கொளுத்துவேன் அது பெனாதாதின் அரமணைகளை பற்றிக்கும் நான் தமஸ்குவின் தாழ்பாலை உடைத்து குடிகளை ஆவேன் என்னும் பள்ளத்தாக்கிலும் செங்கோல் செலுத்துகிறவனை பெத் ஏதேனிலும் இராதபடிக்கு சங்காரம் பண்ணுவேன் அப்பொழுது சீரியாவின் ஜனங்கள் கீருக்கு சிறைப்பட்டு போவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் காட்சாவினுடைய மூன்று பாதகங்களின் நிமித்தமும் நாலு பாதகங்களும் நிமித்தமும் நான் அதன் மாட்டேன் அவர்கள் சிறைப்பட்டவர்களை ஏதோமியரிடத்தில் ஒப்புவிக்கும்படி முழுதும் சிறையாக்கினார்களே காட்சாவின் மதிலுக்குள் தீ கொளுத்துவேன் அது அதனுடைய அரண்மனைகளை பற்றிக்கும் நான் குடிகளை அஸ்தோத்திலும் செங்கோல் செலுத்துகிறவனை அஸ்கலோனிலும் இராதபடிக்கு சங்காரம் பண்ணி பெலிஸ்தரில் மீதியானவர்கள் அழியும்படிக்கு என் கையை எக்ரோனுக்கு விரோதமாக திருப்புவேன் என்று கத்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் மேலும் தீருவினுடைய மூன்று பாதகங்களை நிமித்தமும் நாலு பாதகங்களை நிமித்தமும் நான் அதன் ஆக்கினையை திருப்ப மாட்டேன் அவர்கள் சகோதரரின் உடன்படிக்கையை நினையாமல் சிறைப்பட்டவர்களை முழுதும் ஏதோமியர் கையில் ஒப்பித்தார்களே தீருவின் மதிலுக்குள் தீ கொளுத்துவேன் அது அதன் அரமனைகளை பற்றிக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் மேலும் ஏதோமுடைய மூன்று பாதகங்களும் நிமித்தமும் நாலு பாதகங்கள நிமித்தமும் நான் அவன் ஆக்கினையை திருப்பமாட்டேன் அவன் தன் சகோதரனை பட்டயத்தோடே தொடர்ந்து தன் மனதை இரக்கமற்றதாக்கி தன் கோபத்தினாலே என்றைக்கும் அவனை பீறி போட்டு தன் மூர்க்கத்தை நித்திய காலமாக வைத்திருக்கிறானே தேமானிலே தீ அது போஸ்ராவின் அரண்மனைகளை பற்றிக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் அம்மோன் புத்திரரின் மூன்று பாதகங்களின் நிமித்தமும் அவர்கள் ஆக்கினையை திருப்பமாட்டேன் அவர்கள் தங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்கும்படிக்கு கீழையா தேசத்தின் கர்ப்பஸ்திரீகளை கீறி போட்டார்களே ரப்பாவின் மதிலுக்குள் தீ கொளுத்துவேன் அது யுத்த நாளின் முழக்கமாகவும் பெருங்காற்றின் புசலாகவும் அதன் அரமணைகளை பற்றிக்கும் அவர்களுடைய ராஜாவும் அவனுடைய அதிபதிகளும் சிறைப்பட்டு போவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்